அனர்த்தங்கள் அது இயற்கையாக இருக்கலாம், செயற்கையாக இருக்கலாம். என்றாலும் அவை எப்போதும் அழிவுகளையே எமக்கு தந்து கொண்டிருக்கின்றன. எனினும் இந்த அனர்த்தங்கள் சிலபோது வெற்றியின் வித்துக்களையும் இட்டுச் செல்கின்றன. இவற்றை சரியாக இனம் கண்ட சமூகங்கள் வரலாற்றில் வெற்றியடைந்திருக்கின்றன. ஆம், இலங்கையும் கடந்த காலங்களில் பல்வேறு அனர்த்தங்களுக்கு முகம் கொடுத்திருக்கின்றது. இந்த அனர்த்தங்களில் காணப்படுகின்ற வெற்றியின் வித்துக்களை நாம் சரியாக இனம் கண்டு பயணிப்போமானால் எதிர்காலம் நிச்சயமாக ஒளிமயமானதாக இருக்கும். நல்லது, அபிவிருத்தியின் தேடலின் நிகழ்ச்சியை ஆரம்பிக்கவே நாம் தயாராக இருக்கின்றோம். நல்லது, வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்வோம். அரச சேவை பற்றி நீங்கள் என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறீர்கள்? ஏனென்றால் எமது நாளாந்த செயற்பாட்டில் மிக முக்கியமான ஒரு பங்கினை அரச சேவை வகிக்கின்றது. பல்வேறு காரணங்களுக்காக நாம் அரச நிறுவனங்களுக்கு நாளாந்தம் பயணிக்கின்றோம். இந்த சந்தர்ப்பங்களில் பல்வேறு நெருக்கடியான சூழ்நிலைகளுக்கு நாம் முகம் கொடுக்கின்றோம். ஆம், இது நாட்டில் காணப்படுகின்ற ஒரு பொதுவான நிலையாகும். இது குறித்து அத்திணைக்களங்களில் பணியாற்றுகின்றவர்களும் சிந்திக்கிறார்கள். ஆம், அரச துறையை வினைதிறன் மிக்கதாக்க மேற்கொள்ளும் ஒரு முயற்சி எமது நிகழ்ச்சியின் முதலாவது அங்கம். உங்கள் வாகனத்தின் வருமான வரி பத்திரத்தை ஒரு நிமிடத்தினுள் பெற்றுக்கொள்வது கனவுதானே? உங்கள் பிறப்பு சான்றிதழ், திருமண சான்றிதழ் மற்றும் ஏனைய முக்கிய சான்றிதழ்களையும் பெற்றுக்கொள்ள இந்த அரச நிறுவனத்தில் ஒரு சில நிமிடங்களே செல்கின்றன. எனினும் இவ்வாறான செயற்திறன்மிக்க சேவையை ஏனைய அரச நிறுவனங்களிலும் பெற்றுக்கொள்ள முடியுமா என்பதை நாம் ஆராய வேண்டியுள்ளது.
ඉස්සර නම් මේ බිල්ඩින් එහෙම මෙහෙම නෙමෙයි තිබුණේ. ඉස්සර ඔය වගේ කවුන්ටර් ගහලා වෙන වෙන් කරලා එහෙම තිබුණෙත් නැහැ. ඔක්කොම එක තැනකින් අහන්න ඕනේ. දැන් එහෙම නෑ. අපි ඇවිල්ලා ටක් ගාලා කරගන්න ඕනේ මොකද්ද කියන එක කරගන්න පුළුවන්.
මට නම් විශ්වාස කරන්නත් අමාරුයි. මොකද මමත් රජයේ සේවයේ වැඩ කරපු මිනිස්සෙක් නිසා මේ විනාඩියකින් මේ වැඩේ මගේ කරලා දුන්නා. වෙන තැන විනාඩි පැය ගණන් රස්තියාදු වෙන්න ඕනේ.
ரத்மலானை பிரதேச செயலகம் தமது சேவைகளில் காணப்படும் குறைபாடுகளை இனம் கண்டு அவற்றை குறைப்பதற்கான திட்டங்களை மாவட்ட செயலாளரின் தலைமையில் மேற்கொண்டு வருகிறது. இத்திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதில் ஊழியர்களின் அர்ப்பணிப்பான ஒத்துழைப்பு பாராட்டுக்குரியதாகும். இப்பணிகளை செயற்படுத்துவதற்காக விசேட அலுவலகத்தையும் இங்கு அமைத்துள்ளனர். இப்புதிய திட்டத்தை ஏனைய பிரதேச செயலகங்களுக்கும் அறிமுகப்படுத்தும் நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர்.
ලෝකයේ අද මේ නවීකරණය වෙලා තියෙන්නේ. මේ විද්‍යුත් තැපෑල, ඊට පස්සේ වෙබ් අඩවි, ඊට පස්සේ තොරතුරු තාක්ෂණය එක්ක ලෝකය ඉතාමත්ම පොඩි වෙලා තියෙනවා. මේ නිසා රාජ්‍ය සේවයේත් අලුත් වෙනසක් වෙන්න ඕනේ කියන ආකල්පය ජනතාව තුළ තියෙනවා. මොකද ජනතාව හැමතැනම ගමන් කරනවා. පෞද්ගලික අංශයේ අලුත් දේවල් ගේනකොට රාජ්‍ය සේවයට අලුත් දේවල් නැතුව පැවැත්මක් නැහැ.
வினைத்திறன்மிக்க சேவையின் காரணமாக ரத்மலானை பிரதேச செயலகம் 3 தரப்படுத்துதல் சான்றிதழ்களை வென்றுள்ளது. மேலும் தேசிய பயனுறுதிச் சான்றிதழையும் பெற்றுள்ளது. இந்த அரச நிறுவனத்தின் சேவை பற்றி தெரிந்து கொள்வதற்கு இலங்கை அபிவிருத்தி நிர்வாக நிர்வாகத்தில் பயிற்சி பெறுகின்ற நிர்வாக குழுவினர் இங்கு வருகை தந்துள்ளனர்.
කාර්යාල 13ක් තියෙනවා, කොට්ටාස 13ක් තියෙනවා. ඒකෙන් එක කොට්ටාසයක් තමයි අපේ රාජ්‍ය නියෝජ්‍ය කොට්ටාසය රත්මලාන. තමයි අපේ රාජ්‍ය නියෝජ්‍ය කොට්ටාසය රත්මලාන. රත්මලාන අපි අවබෝධ කරගත්ත අපේ සේවාලාභීන්ට කාර්යක්ෂම සේවයක් සපයන්න ඕන නම්, ඵලදායී සේවයක් සපයන්න ඕන නම්, රාජ්‍ය සේවයට අර අවුරුදු ගණන් බැට ගහන ගහන මිනිසුන් ගහන වචනෙන් හෝ අතින් පයින් නොගැහුවත් ඊට වඩා දරුණු ලෙස වාක් ප්‍රහාර වලින් ගහපු දේවල් වලින් අපි ගැලවෙන්න ඕනේ නම් අපි අලුත් ගමනක් යන්න ඕනේ කියන හැඟීම අපේ කාර්යාලයේ කණ්ඩායම තුළ ඇති වුණා.
குழு செயற்பாடுகளும் சிந்தனை மாற்றமுமே இந்த அரச நிறுவனம் வினைதிறன் மிக்க பணியை வழங்க காரணமாகும். இலங்கையின் அரச நிறுவனங்களில் பணியாற்றுகின்ற 1.2 மில்லியன் பணியாளர்களது சேவையை இந்த நிலைக்கு உயர்த்துவது இலகுவான விடயமல்ல. என்றாலும் அது நிறைவேற்ற முடியாத பணியும் அல்ல. சிறந்த திட்டமிடலும் பயிற்சியும் இவ்விலக்கை பூர்த்தி செய்ய மிக அடிப்படையானதாகும். இவற்றினை இனம் கண்டுள்ள இலங்கை அபிவிருத்தி நிர்வாக நிர்வாகம் சிங்கப்பூர் சிவில் சேவை கல்லூரியுடன் இணைந்து 3 மாத பயிற்சி பட்டறையொன்றை நடத்தியது. இந்த ஒன்றிணைந்த செயற்பாட்டினூடாக மனித ஆற்றல்களையும் திறமைகளையும் செயற்திறனையும் வளர்ப்பதே நோக்கமாகும்.
So we are philanthropic, Temasek Foundation. We have the mandate.
This is a long felt need becomes fulfilled. This initiative is timely when there is a need to strengthen the public sector to materialize the government's development objectives in a public sector driven growth strategy.
The strengths of Singapore are, of course, particularly well known to all of us. We salute and admire the people and the government of Singapore for the manner in which they have contributed both to their national progress as well as to global growth through the role they play by affording so many economically essential services, ranging from shipping and port operations to being a highly respected location for international legal arbitration. The Singaporean civil services have contributed magnificently to this story of growth. And so, as we in Sri Lanka embark on a new and exciting chapter of development, the Civil Service College of Singapore is for us an obvious partner and mentor.
சிறந்த 25 பயிற்சியாளர்கள் இதனூடாக இனம் காணப்பட்டுள்ளனர். இவர்களின் ஊடாக மாகாண மற்றும் மாவட்டங்களில் பணிபுரியும் 475 பேருக்கு பயிற்சிகள் வழங்கப்பட இருக்கின்றன. இவர்களில் சிறந்த பயிற்சியாளர்களுக்கு சிங்கப்பூரில் விசேட பயிற்சியும் வழங்கப்பட இருக்கின்றது. அதே நேரம் இலங்கை அபிவிருத்தி பரிபாலன நிர்வாகத்தின் வளர்ச்சிக்கும் இது வாய்ப்பாக அமையும். 12 நாட்களாக இடம்பெற்ற இப்பயிற்சி பட்டறையின் ஊடாக புதிய அணுகுமுறைகள் அறிமுகப்படுத்தப்பட்டன. அரசு சேவையில் முதற்தர நிலையிலுள்ள அதிகாரிகளான இவர்கள் இப்பயிற்சி நெறி குறித்து இவ்வாறு கருத்து தெரிவிக்கின்றனர்.
It is very important to train the other people how we devote to the development of our country and what is the role we should do in the development process in the country. So this program is very helpful to train them.
Training கொடுக்குறால எங்களுக்கு அறிவு மாத்திரம் இல்லை, எங்களோட திறன்களும் எங்களோட மனப்பாங்கும் மாற்றம் இல்லாட்டா எந்த பயிற்சி கொடுத்தும் பிரயோசனம் இல்லை. அவை முதல்ல மனங்களில் மாற்றங்கள் ஏற்படணும். இந்த பயிற்சியை பெற்றதோடு நாங்கள் எங்களோட நாட்டுக்கு என்ன செய்ய போகிறோம்ன்றதான் மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது.
அபிவிருத்தியின் எதிர்காலம் அரச சேவையின் வினைதிறனிலும் செயற்திறனிலுமே தங்கியுள்ளது. அரசு துறை அபிவிருத்தியின் பிரதான இயந்திரமாக இருந்தாலும் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் பணிபுரியும் ஊழியர்களை அதனை நகர்த்துகின்றனர். ஆகவே அவர்களின் ஊடாக சிறந்த சேவையை பெறுவது அபிவிருத்திக்கு மிக பிரதானமானதாகும். மிகவும் வினைதிறன் மற்றும் செயற்திறனுடன் இயங்கி வரும் ரத்மலானை பிரதேச செயலகம் அரச சேவையின் சிறந்த எதிர்காலத்திற்கு நம்பிக்கையூட்டும் சிறந்த அறிகுறி எனலாம். அபிவிருத்தியும் தொழில்நுட்பமும் பிரிக்க முடியாத இரண்டு விடயங்கள். சம்பிரதாய நடைமுறைகளை விஞ்சி தொழில்நுட்பம் இன்று உலகை ஆட்டி படைக்கிறது. ஆம், இன்று முழு உலகமுமே விவசாய உற்பத்திகளில் பின்னடைவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் விவசாயம் தொழில்நுட்பத்தை நாடி நிற்கின்றது. ஆம், அடுத்து நாம் பார்க்க போகின்ற இந்த நிகழ்ச்சி விவசாயத்தில் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு அபிவிருத்தி நடவடிக்கையாகும்.
செயற்கை முறை சூழலில் பராமரிக்கப்படுகின்ற இந்த இரசாயன ஆய்வுக்கூடத்தில் 15-20 மாதங்களாக வளர்ந்து வரும் வாழை மரமே இது. இலங்கையின் வாழை உற்பத்திக்கு இளைய வளர்ப்பு தொழில்நுட்ப முறை இங்கு அறிமுகப்படுத்தப்படுகின்றது. இந்த வாழைக்கன்றுகள் ஒரு ஹெக்டேயார் நிலப்பரப்பில் நடப்படுவதன் மூலம் போகத்திற்கு சுமார் 16 லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்டலாம் என ஆராய்ச்சி முடிவுகள் கூறுகின்றன.
ஹம்பாந்தோட்ட வெலிக்கத்த பிரதேசத்தில் அமைந்துள்ள மாகம்புர விவசாய தொழில்நுட்பம் மற்றும் கிராமிய விஞ்ஞான நிர்வாகம் விவசாயிகள் சிறந்த வருமானம் ஈட்டக்கூடிய இத்திட்டத்திற்கு வழிகாட்டுகின்றது. 2000ஆம் ஆண்டு பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவினால் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் இணை கிளையாக மாகம்புர விவசாய தொழில்நுட்பம் மற்றும் கிராமிய விஞ்ஞான நிர்வாகம் உருவாக்கப்பட்டது. நகர்ப்புறங்களுக்கு மாத்திரம் வரையறுக்கப்பட்டுள்ள தொழில்நுட்பங்களை கிராமிய விவசாயிகளை நோக்கியும் கொண்டு செல்வதே இதன் நோக்கமாகும். இளம் தலைமுறை விவசாயிகளை இலக்காக கொண்டு இளைய வளர்ப்பு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி விவசாயத்தின் விளைச்சலை அதிகரிக்க இதன் மூலம் எதிர்பார்க்கப்படுகின்றது.
සාමාන්‍යයෙන් පටරෝපිත තාක්ෂණයක් කියලා කියන්නේ වර්ධක ප්‍රචාරණය තුලින් පැල නිෂ්පාදනය වැඩි කරගන්න පුළුවන් අලුත්ම මෙවලමක්. මේක අලුත්ම තාක්ෂණයක්. මේක මුල්ම කාලේදී ලංකාවට අඳුනා දෙන මුල්ම කාලේදී වැඩි ප්‍රචලිතයක් නොවුනත් මේ වන විට 2010 වන විට ඉතාමත්ම දියුණු තත්ත්වයකට පත් වෙලා තියෙනවා.
இளைய வளர்ப்பு தொழில்நுட்பம் அறிமுகப்படுத்தப்படுவதற்கு முன்னர் 2005ஆம் ஆண்டு வரை இலங்கையில் 5000 ஹெக்டேர் நிலப்பரப்பில் வாழை உற்பத்தி இடம்பெற்றதாக விவசாய திணைக்களத்தின் அறிக்கை கூறுகின்றன. இதன் மூலம் ஒரு வருடத்தில் 4,50,000 மெட்ரிக் டன் விளைச்சல் பெறப்பட்டுள்ளதோடு அதில் 5.3% ஏற்றுமதியும் செய்யப்பட்டுள்ளது. இதனை மேலும் வளர்ச்சியடைய செய்யும் நோக்கில் அரசாங்கம் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் சம்பிரதாய வாழை உற்பத்தியில் புதிய விவசாய தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்த நடவடிக்கை மேற்கொண்டது. வெப்பத்துடன் கூடிய காலநிலையை தாங்கக்கூடிய தரமான வாழைக்கன்றுகளை ஒரு மாவட்டத்திற்கு மாத்திரம் வரையறுக்காமல் யாழ்ப்பாணம் உட்பட இலங்கையில் அநேகமான பிரதேசங்களுக்கும் மாகம்புர விவசாய தொழில்நுட்பம் மற்றும் கிராமிய விஞ்ஞான நிர்வாகம் விநியோகித்து வருகின்றது.
මේ තාක්ෂණය අපි මෙතනින් නවතින්නේ නැහැ. මේක දැනට අපි කෙසෙල් වගාව පමණක් කරගෙන යන වුණාට අනාගතයේදී විසිතුරු මල් වගාව සහ වෙන භෝගයන්ට ලංකාවේ දැනට අපි ගොඩක් වෙලාවට කරන්නේ පිට රටින් බීජ ගෙනල්ලා නිෂ්පාදනයක් නේ. එහෙම නෙමෙයි. අපේ තාක්ෂණය තුලින් අපට ඊට වඩා හොඳ ගුණාත්මක නිෂ්පාදනය කරන්න පුළුවන්.
வித்தியாசமான காலநிலை சூழலுக்கு பொருந்துகின்ற இளைய வளர்ப்பு தொழில்நுட்பத்தினூடாக விரிவடைந்து வரும் இலங்கையின் வாழை உற்பத்தி மூலம் அதிகரித்த விளைச்சலை பெற்று ஏற்றுமதியை அதிகரிப்பதே மாகம்புர தொழில்நுட்ப மற்றும் கிராமிய விஞ்ஞான நிர்வாகத்தின் நீண்டகால இலக்காகும்.
அடுத்த ஒரு சிறிய இடைவேளை, தொடர்ந்தும் நிகழ்ச்சியில் இணைந்திருங்கள்.
எமது நாடு முரண்பாடுகளுக்கு முகம் கொடுக்க காரணமாக அமைந்த பல்வேறு காரணிகள் காணப்படுகின்றன. என்றாலும் அவை தோற்றுவித்த வன்முறைகள் சமூகங்களிடையே பிளவுகளை தோற்றுவித்துள்ளன. யுத்தத்தை கடந்து புதிய பாதையில் பயணிக்கின்ற எமது நாட்டிற்கு மீண்டும் சமூகங்கள் ஒன்றிணைக்கப்பட்டு புதியதொரு பாதை அமைக்கப்பட வேண்டியிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இளைய சமுதாயம் ஒன்றிணைக்கப்பட வேண்டியிருக்கிறது. ஆம், அதற்கான ஒரு முயற்சியே இது.
மொழிகளை நாங்கள் பின்பற்றி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட வேண்டும். அதே நேரம் இப்படியான
அம்மாவின் பெயர் மல்லிகா. தம்பி
பேசும் மொழி வேறுபட்டாலும் தமது எண்ணங்களை பகிர்ந்து கொள்ள இவர்களுக்கு சிரமம் இருக்கவில்லை.
தம்பி இருக்குது. மற்றது ஏ லெவல் செய்துட்டு இருக்கிறேன். கேம்பஸ் கிடைக்கு 2A.
මට ඊයේ තමයි මේ යාළුවව හම්බුනේ. මගේ අක්කා කෙනෙක් වගේ.
இலங்கையின் இரு கோணங்களான யாழ்ப்பாணத்தையும் களுத்துறையும் சேர்ந்த குழுக்கள் சந்தித்துக் கொள்ள இங்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது. களுத்துறை பண்டாரகம பிரதேசத்தின் குளமதிரிய கிராமத்தில் சர்வோதய சாந்தி சேனா இயக்கத்தின் ஏற்பாட்டில் இடம்பெறும் இளைஞர் முகாமிற்கு வருகை தந்த 160 இளைஞர் யுவதிகளுக்கும் கிராமத்திற்கும் இது புதிய அனுபவம். நீண்டகால யுத்தத்தினை கடந்து பயணிக்கின்ற இலங்கை பௌதிக அபிவிருத்திக்கு சமமாக சமூக உறவுகளை கட்டியெழுப்புவதற்கு முன்னுரிமை வழங்க வேண்டியுள்ளது.
මේ කඳවුරේ මූලිකවම අරමුණ කරගෙන තියෙන්නේ උතුර සහ දකුණේ තරුණයෝ එකට ඒකාබද්ධ කරගෙන විශේෂයෙන්ම තම තමන්ට තියෙන ප්‍රශ්න තනි තනිව විසඳනවා වෙනුවට අපි කොහොමද ඒකාබද්ධ ප්‍රවේශයකින් අපි ඉදිරියේ තියෙන ගැටලු හඳුනාගන්නේ? ඒ ගැටලු වලට අපි කොහොමද ඒකාබද්ධ ප්‍රවේශයක් තුළ විසඳුම් හොයන්නේ?
சர்வோதய சாந்தி சேனா இயக்கம் இவ்வாறான 200க்கும் மேற்பட்ட இளைஞர் முகாம்களை 1981 முதல் நடாத்தியுள்ளதோடு இதன் மூலம் 30,000 இளைஞர்கள் சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாக்கப்பட்டது. கொளமதிரிய புராதன விகாரியை மையமாக கொண்டு 3 நாட்களாக இடம்பெற்ற இந்த முகாமின் நோக்கம் சக வாழ்வுடன் கூடிய ஆரோக்கியமான எதிர்கால சமூகத்தை உருவாக்குவதாகும்.
එච්චර අපිට වගේම උණු වෙන හදක් ඇති හොඳට හොඳ හදවතක් ඇති කට්ටිය තමයි මේ ද්‍රවිඩ ජාතිකයෝ කියන්නේ. මේ අපිට ඒ මේ කැම්ප් එකෙන් අපිට ඒ අදහස දුන්නා විතරක් නෙමේ, අපිට මේ ජාතීන් අතර සුවදත්.
தமிழ் மொழியில் எல்லா விதமான கருத்துக்களையும் நாங்கள் இனங்களுக்கிடையே பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. இங்கு வரும்பொழுது சிங்கள மொழியில் நாங்கள் அவர்களுடன் கதைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சூழ்நிலை ஒன்று ஏற்பட்டது. ஆனாலும் நாங்கள் சிங்கள மொழியில் கலந்துரையாடுவது மிக கடினமாக இருந்தாலும் கூட அவர்கள் பேசுகின்ற மொழியினை வைத்து எங்களுக்கு அவர்கள் என்ன எங்களுடன் உரையாடுகின்றார்கள் என்ற விதம் எங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் அமைந்திருந்தது.
சென்டரு.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இருந்து கொளமதிரிய பயிற்சி முகாமிற்கு வருகை தந்த இளைஞர் யுவதிகள் இக்கிராமத்தின் சிங்கள வீடுகளிலேயே தங்கியிருந்தனர்.
දැන් අවුරුදු 30ක් තිස්සේ ජාතීන් අතර බෙදීමක් ඇති වෙලා ඉඳලා මෙහෙම ඇවිල්ලා ඉවරලා අපිත් එක්ක සම්බන්ධ වෙලා අපිත් එක්ක අර ඉන්නකොට අපිට ඒක ලොකු සතුටක්.
முதற் தடவையாக சிங்கள மக்களை சந்தித்து உறவாட இவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது.
අපිත් එහෙමයි.
அங்கே பரவாயில்ல, எங்களுக்கு நல்லா தான் எங்களை தங்களோட பிள்ளை மாதிரியே எங்களை அனுசரித்தாங்க. எங்களுக்கு வேண்டிய உதவிகள் எல்லாத்தையும் அவங்களே செய்து தந்தாங்க.
අපිට යාළුවෝ ගොඩාක් ඉන්නවා. අපි ඉස්කෝලේ ගිය කාලේ ඉඳන් ඉතින් අපිට ඉන්නේ සිංහල යාළුවෝ විතරයිනේ. ඇත්තටම ජීවිතේ පළවෙනි වතාවට තමයි මේ වගේ අත්දැකීමක් ලැබුණේ. ඒ කියන්නේ මේ ඒ කියන්නේ දැන් සිංහල කෙනෙක් නැතුව වෙන මේ ජාතියක් නියෝජනය කරන කෙනෙක් එක්කලා අදහස් හුවමාරු කරගන්න, ආගිය තොරතුරු කතා කරගන්න, ඒ සතුට බෙදා ගන්න ඇත්තටම ලැබිච්ච පළවෙනිම අවස්ථාව. ඇත්තටම හරිම සතුටක් දැනෙනවා.
யுத்தம் இடம்பெற்ற காலத்திலும் போர் நிறுத்த உடன்படிக்கை காலத்திலும் பல்வேறு அமைப்புகள் இளையவர்களுக்கு இடையில் இவ்வாறான சந்திப்பை ஏற்படுத்தின. எனினும் யுத்தம் உக்கிரம் அடைந்த போது அந்த தொடர்பு மீண்டும் கைவிடப்பட்டது. இது சமூக நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதில் அரசியல் காரணிகளின் தாக்கத்தை வெளிப்படுத்துகின்றது. ஆகவே இவைகளும் அவதானத்தில் கொள்ளப்பட்டு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதே நிரந்தர சகவாழ்விற்கு வழிவகுக்கும்.
பிளவுபட்ட மக்களை ஒன்றிணைப்பதில் கலைக்கு மிக முக்கியமான ஒரு பங்கு காணப்படுகிறது. அரசியல், பொருளாதார, சமூக விடயங்களுக்கு அப்பால் மக்களை ஈர்க்கின்ற, இணைக்கின்ற சக்தி கலைக்கும் காணப்படுகின்றது. ஆம், பல்வேறு இனங்களையும் சேர்ந்த கலைஞர்களை இணைத்து கொண்டு சமாதானத்தின் செய்தியை கொண்டு செல்கின்ற ஒரு கலைக்குழுவை நாம் அடுத்து நிகழ்ச்சியினூடாக பார்க்க இருக்கின்றோம்.
மக்கள் களரி நடமாடும் அரங்கின் தோற்றம் சிங்கள தமிழ் கலைஞர்களது பங்கேற்புடன் உருவாக்கப்பட்டதாகும்.
காட்சி அரங்குகளுக்கு அப்பாற் சென்று பார்வையாளர்கள் அரங்கினை சுற்றி வர இருந்து நாடகத்தை பார்த்து ரசிக்க வாய்ப்பளிக்கும் எரினா நாடக அரங்குகளை ஒத்த நாடக முறையே மக்கள் களரி.
ඇත්තටම මේ ජනකරළිය ආරම්භයට ඉස්සෙල්ලා අපි පරාක්‍රම නිරැල්ල මහත්මයා සහ එච්.ඒ. පෙරේරා මහත්මයා කියන ඒ සහෝදරවරු දෙන්නත් එක්ක අපි යන්න ඕන අතීතයට. මොකද විවෘත කලා කවය කියන වීදි නාට්‍ය කණ්ඩායම පටන්ගෙන අපි මේ ජනතාව අතරට නාට්‍ය ගෙන යන්න කරපු උත්සාහයේ දැනට මේ තියෙන අවසන් ප්‍රතිඵලය තමයි ජනකරළිය.
ඔය වගේ අමිහිරි ශබ්ද වලට අපි කියනවා ඝෝෂාව කියලා. මොකද්ද? දැන් අපේ පුතා ගහන්න බලන්න.
பல்வேறு இனங்களைச் சேர்ந்த கலைஞர்களது பங்கேற்புடன் கலைத்துறைக்கு முன்னுதாரணமாக விளங்கி செக்குவ, அந்தரமல், சீதாம்பரப்பட்ட ஆகிய சிங்கள சமூகத்தின் அனுபவங்களை சிங்கள சமூகத்தினுள் மாத்திரமல்லாது தமிழ் மொழியிலும் தயாரித்து தமிழ் பார்வையாளர்களுக்கு உற்சாகத்தையும் புதிய அனுபவங்களையும் வழங்குகின்றனர்.
අපි බලාපොරොත්තු වුණේ මේ සිංහල දෙමළ ජාතීන් දෙකට අයිති මුස්ලිම් අයත් එක්ක ඒ ජාතීන් තුනටම අයිති මේ තරුණ තරුණියෝ ලංකාව පුරාම හොයලා එකතු කරගෙන මේ බහුවාර්ගික නාට්‍ය කණ්ඩායමක් හදලා මේ භාෂා දෙකෙම නාට්‍ය නිර්මාණය කරන්න.
இந்த பயண நினைவுகளில் குறுக்கிடும் ஒரு சந்தியே நாம் அறிந்த சிங்கள நாடகம் எச்சைக்காக தமிழில் பார்ப்போம் எனும் தலைப்பில் பல நாடகங்கள் டவர் அரங்கில் கடந்த சில நாட்களுக்கு முன் அரங்கேற்றப்பட்டது.
சரியான மொட்டை கழுதை. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் நீ கபோதியானதுக்காக.
மக்கள் களரியின் உருவாக்கத்திற்கு காரணமானவர்களில் ஒருவரே புகழ்பெற்ற நாடக கலைஞரான எச்.ஏ. பெரேரா. அவர் உலகை விட்டு மறைந்த ஒரு வருடத்தின் நினைவுகள் நேசத்தின் அறுவடை எனும் மகுடத்துடன் அரங்கேற்றப்பட்டது.
අපි අපේ රටේ නාට්‍ය කලාව විදියට දෙමළ නාට්‍ය කලාව දිහාත් බලන්න ඕන කියන මතේ එච්චේ සහ මම හිටියා. ඒතර ජනකරළිය පටන් ගත්තේ ඒ වෙනුවෙන්. ජනකරළිය ක්‍රියා කරේ ඒ වෙනුවෙන්. ඒතර මේක මේ එච්චේගේ තිබිච්ච මේ මැද එච්චේගේ ප්‍රකාශයක් අපි දක්වලා තියෙනවා. ඒක හුඟක් අය දන්නේ නැති දෙයක්. එතකොට ඒකත් අපි පෙන්වන්න ඕනේ.
இந்த நாடக விழாவிற்கு சமமாக சிங்கள மற்றும் தமிழ் கலாச்சாரங்களுக்கே உரித்தான நாடகக்கலை பற்றி முன்னணி கலைஞர்களின் பங்கேற்புடன் பயிற்சி பட்டறை ஒன்றும் இடம்பெற்றது.
யுத்தம் எனப்படும் சுயநலமிக்க செயற்பாட்டினால் புதைந்து போயுள்ள மனிதாபிமானத்தையும் பண்பாடுகளையும் மக்கள் மனங்களில் மீளப்பதிக்கும் முயற்சியில் ஒரு தசாப்தமாக மக்கள் களரி ஈடுபட்டுள்ளது.
2003, 2004, 2005 காலப்பகுதியில், அதாவது இந்த எங்களோட மக்கள் டீமுக்கு ஒரு தமிழ் நபரை அல்லது ஒரு தமிழ் பேசக்கூடிய ஒரு சகோதர சகோதரியை சேர்த்துக்கொள்கிறேன்னா கூட பெரும் சிக்கல் இருந்துச்சு. வரமாட்டாங்க, நம்பிக்கை இல்லை. உதாரணத்துக்கு வடக்குலேயோ கிழக்குலேயோ இருந்து எங்களோட டீமில் வந்து சேவை செய்யறதுக்கு ரொம்பவே தயக்கமான சூழ்நிலையாக இருந்துச்சு. இப்போ காலப்போக்கில் என்னென்னு கேட்டால் நிவர்த்தியான சமாதானமான சூழ்நிலை வந்துருச்சுன்னு நாங்கள் நினைக்கிறோம். இப்போ எல்லாம் ஒன்றிணைந்த ஒரு குழு செயற்பாடுகளை செய்கிறதுக்கு தமிழர்கள் சிங்களவர்களையும் சிங்களவர்கள் தமிழர்களோடையும் ரொம்பவே ஐக்கியமான முறையில் ஒன்றிணைஞ்சு வேலை செய்கிறதுக்கான சந்தர்ப்பம் இப்போ உருவாகி இருக்குது.
மக்கள் களரியானது பாடசாலை மாணவர்கள் மற்றும் ரசிகர்களை ஒன்றிணைத்து பயிற்சி பட்டறைகளை நடத்துகின்றது. நாடகக்கலை மாற்றுக்கல்வி ஊடகம் என்பதையும் அறிவு, சிந்தனை, விருப்பம் மற்றும் ரசனைகளை வேறு சிந்தனையின்பால் செலுத்தும் சக்தியை கொண்டுள்ளது என்பதையும் வெளிப்படுத்துகின்றது.
අපි එකට වැඩ කරන්න ගත්තට පස්සේ අපි හැමෝම මිනිස්සුයෝ. අපිට එකට වැඩ කරන්න පුළුවන්. අන්න ඒ හැඟීම අපිට ඇති වුණා. එතකොට ඒ වගේම මේ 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 දෙමළ සමාජිකයොත් මේ සැක කළ යුතු පුද්ගලයෙක්වත් එහෙම නැත්නම් සමාජයේ නරක කෙනෙක් කියන හැඟීම අපෙන් තුරන් වුණා. ඒ කියන්නේ අර සැකය බය ආශ්‍රය කරන්න ගනුදෙනු කරන්න තියෙන සැකය බය කියන දේ අපෙන් ඈත් වෙලා ගියා. ඊට පස්සේ අපි ඒකත් එක්ක එකට වැඩ කරන්න ගත්තා.
சமூகத்தை நல்வழிப்படுத்தும் உயர் நோக்கில் பராக்கிரம நெறியல்ல உள்ளடங்கலாக இக்கலைக்குழு கிராமங்கள் தோறும் இன்றும் பயணிக்கின்றனர். இவர்கள் சிங்களத்திலும் தமிழிலும் நாடகங்களை அரங்கேற்றுவதுடன் கலையின் ஊடாக மனித அடையாளமான கௌரவத்தை பாதுகாப்பதனையும் பரஸ்பர உறவினை கட்டியெழுப்ப சமூகத்தின் சிந்தனைகளை செம்மைப்படுத்தவும் முயற்சிக்கின்றனர்.
அபிவிருத்தி என்பது ஒரு விளக்கை ஏற்றுவதற்கு ஒப்பானதாகும். திரி, நெருப்பு போன்ற பல்வேறு காரணிகள் அதற்கு தேவைப்படுகின்றன. அதே போன்று ஒருவர் அதனை ஏற்ற வேண்டும், மேலும் அதனை பாதுகாக்க வேண்டும். இது போன்ற செயற்பாடுகள் நிறைந்த ஒரு அயராத முயற்சி தான் அபிவிருத்தி. நல்லது, இந்த விடயங்களுடன் இன்றைய நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகிறேன். உங்களது கருத்துக்களை எமது நிகழ்ச்சிக்காக எழுதி அனுப்புங்கள். எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: அபிவிருத்தியின் தேடல், Young Asia தொலைக்காட்சி நிறுவனம், பெலவத்தை, பத்திரமுல்லை. மின்னஞ்சல் முகவரி programs@youngasia.tv. நல்லது, மீண்டும் அடுத்த வார நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.